2 சாமுவேல் 11ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது யோவாபையும் அவனோடு கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்னோன் புத்திரரை அழிக்கவும் ராஃபாவை முற்றுகை போடவும் அனுப்பினார். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான். நன்றாய் கவனிங்கள், இந்த வார்த்தையை திரும்ப ஒரு விசை வாசிக்கிறேன். மறுபடியும் மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது தாவீது யோவாபையும் அவனோடு கூட தன் சேவகரையும் இஸ்ரவேல் அனைத்தையும் அம்னோன் புத்திரரை அழிக்கவும் ரஃபாவை முற்றுகை போடவும் அனுப்பினான். தாவீதோ எருசலேமில் இருந்து விட்டான். தாவீதோ எருசலேமில் இறந்து விட்டான். ராஜா தான் யுத்தத்துக்கு முன்னாடி நிற்கிறவர், ராஜா தான் ஜனங்களுக்கு வழிகாட்டுகிறவர். ராஜா இந்த பக்கத்தில் 50 பேர், இந்த பக்கத்தில் 50 பேர். பொதுவாக எந்த ராஜாக்கள் வீடுகளில் இருந்தாலும் தாவீது ராஜா மட்டும் யுத்தத்திற்கு அவன் தான் முன்னாடி நிற்பான். ஆண்டவரிடத்துல போய் கேட்பான், ஆண்டவரே போலாமா வேணாமா அப்படின்னு. கர்த்தர் உடனே பதில் கொடுப்பார். அப்படிப்பட்ட அவன் எப்பவுமே சளைச்சதே இல்லை, வேலைக்காகவோ எதுக்காகவும் சளைச்சதில்லை. அது தாவீதை குறித்து நம்ம நிறைய தியானிக்க வேண்டியது இருக்குது. ரொம்ப ஸ்பீடு ஒர்க்கர், ஹார்ட் ஒர்க்கர், இப்படி நிறைய இருக்குது அவனுக்குள்ள. இன்னும் மல்டி டேலண்ட் பர்சன், நிறைய தாளந்துகள் உள்ளுக்குள்ள இருந்துச்சு. அவனுக்கு இசைக்கருவிகள் வாசிக்க தெரியும், அவனுக்கு பலசாலி, தைரியசாலி, அவன் அப்படி மல்டி டேலண்ட் பர்சன். ஆனா அவன் லைஃப்ல எப்பவுமே அவன் வந்து என்ன பண்ணது இல்லைன்னா, யுத்தத்திற்கு போகாம அவன் எப்பவும் இருந்ததே இல்லை. வேதம் சொல்லும் போதே சொல்லுது, ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வருகிற போது, அது ராஜாக்கள் அந்த யுத்தத்திற்கு கண்டிப்பா புறப்படுற ஒரு டைம், அந்த டைம் கண்டிப்பா ராஜா போய் ஆகணும். ஆனா ராஜா போகல அந்த யுத்தத்துக்கு. என்னமோ தெரியல, என்னமோ சலிப்பு வந்துருச்சா என்னன்னு தெரியல. அவன் வேதம் சொல்லுது, தாவீது எருசலேமிலே இருந்து விட்டான். அவன் இருந்த அடுத்த வரிகளை நீங்க வாசிக்கும் போது, ஒரு நாள் சாயங்காலத்திலே தாவீது தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரண்மனையின் உப்பரிகையின் மேல் உலாத்தி. நெக்ஸ்ட் நீங்க தொடர்ந்து அந்த வசனத்தை வாசிட்டே இருக்கும்போது அவ்வளவுதான், பார்த்தான், கண்டான், பாவத்துல விழுந்தான், தண்டனை வந்துருச்சு அப்படின்னு அந்த அதிகாரம் அப்படியே கடந்து போகும். ஸோ இதுக்கு இந்த பாவத்துல விழுந்ததுக்கு, தண்டனையை வாங்கினதற்கு, இவ்வளோ பெரிய கொலையை பண்றதற்கு காரணமா இருந்தது வேற எதுவுமே இல்லை. அவன் வாழ்க்கையில சும்மா இருந்தான் பாருங்களேன். யுத்தத்திற்கு போகாம, யுத்தத்திற்கு போக வேண்டிய காலத்துல யுத்தத்திற்கு போகாம எருசலேம்ல தேவையில்லாத ரெஸ்ட் எடுத்தான். அந்த டைம் அவன் வாழ்க்கையில பின்மாற்றத்தினுடைய அந்த எஜ்ஜில் அவன் காலடி எடுத்து வச்சிட்டான்.
கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க, நீங்க பிஸியா இருக்கிற வரைக்கும் நீங்க பின்மாற்றத்துக்குள்ள போக மாட்டீங்க. கண்டிப்பா போக மாட்டீங்க. நீங்க பின்மாற்றத்துக்குள்ள போக மாட்டீங்க. நீங்க பிஸியா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து யோசனைகள், அதை செய்யலாம் இதை செய்யலாம். ஆனா எப்போ ஒரு வாலிபன் வந்து சும்மா இருக்க ஆரம்பிக்கிறானோ, சும்மா இருக்கிறதுனா நிறைய பேர் எனக்கு வேலை இல்லை பாஸ்டர், எனக்கு அப்படி இருக்கிறேன் இப்படி. நான் சொல்றேன், வேலைன்றதை பொறுத்த அளவில் நீங்க வந்து வேலைக்கு போறதில்லை. நிறைய பேர் வீட்டில் உட்கார்ந்து அதை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துறாங்க. இந்த லாக்டவுன் காலங்களில் ஒரு வாலிப தம்பி சொல்லும்போது ரொம்ப அழகா சொன்னா, பாஸ்டர் நான் எப்படியாவது இந்த இயருக்குள்ள பைபிளை வாசிக்க முடிக்கணும்னு நினச்சேன், 6 மந்த்துக்குள்ள முடிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இந்த லாக்டவுன் எனக்கு ஆண்டவர் ரொம்ப அழகா கொடுத்துட்டாரு. கிட்டத்தட்ட யோவேல் தீர்க்க தரிசனம் வரைக்கும் நான் வந்துட்டேன் பாஸ்டர், இன்னும் கொஞ்சம் சாப்டர் தான் முடிச்சிருவேன் அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திட்டான். எத்தனை பேர் அப்படி சாட்சி சொல்றவங்க இருக்காங்க. இந்த லாக்டவுன்ல நான் பைபிள் எழுதி முடித்தேன், பைபிள் படித்தேன், இத்தனை மணி நேரம் ஜெபம் பண்ணேன், இந்த புக்ஸ் வாசிச்சு முடித்தேன், எத்தனை பேர். ஸோ ஆனால் நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா சும்மா சும்மா என்ன சும்மா இந்த சும்மா இருக்கும். நம்ம சும்மா இருந்துட்டோம்னாலே நம்ம வேலை செய்யாம இருக்கிற அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், சும்மா இருக்கிறவனுடைய ஒரு மூளை பிசாசனுடைய தொழிற்சாலை. நான் எல்லா யூத் மீட்டிங்லையும் சொல்லும்போது சொல்லுவேன், சும்மா இருக்கிற ஒரு நபருடைய மூளை வந்து பிசாசனுடைய தொழிற்சாலை. இவன் சும்மா இருக்க ஆரம்பித்தாலே கை எதையாவது ஒன்று நோண்டும், ஏதாவது போகலான்னு தோணும், எங்கேயாவது பண்ணலான்னு தோணும், அவ்வளோதான் அவ்வளோதான், உடனே பின்மாற்றத்துக்குள்ளே விழுந்தாச்சு. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க எப்பவுமே ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்க பிஸியா இருக்கிறதற்காக நீங்க ஆண்டவரிடத்துல கேளுங்க. உங்களுக்கு ஒருவேளை அந்த டைம் உங்களுக்கு டைம் கிடைக்குதா, இந்த டைமை ஏதாவது ஒரு விதத்துல நன்மையாய் பயனுள்ளதாய், எத்தனையோ பரிசுத்தவான்கள் எழுதின எவ்வளோ அழகான புத்தகங்கள் எல்லாம் இருக்குது. ஆனா இன்னைக்கு இருக்கிற நிறைய வாலிப தம்பிங்க தங்கச்சிங்க புத்தகம் வாசிக்கிறத ஒரு பழக்கமாக வைக்கிறது இல்லை. உண்மையிலே சொல்றேன், புத்தகத்தை வாசிங்க, புத்தகங்கள் வாசிக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஆவிக்குரிய அறிவு நிறைய பெருகும். பைபிள் வாசிக்கணும். அதே நேரம் பரிசுத்தவான்கள் எழுதின நல்ல நல்ல புத்தகங்களை கண்டிப்பா நீங்க வாசிக்கணும். புக் படிக்கிறது ஒரு நல்ல பழக்கம், நல்ல பழக்கம். ஆண்டவரே சொல்லும் போது எழுது எழுது. ஸோ ஆண்டவர் அதை வந்து ரொம்ப மெயின் பண்றாரு. அதனால அந்த டைமை வேஸ்ட் பண்ணாம சும்மா இருக்கிறத நீங்க அவாய்ட் பண்ணி எப்பவுமே பிஸியா இருக்கணும். நீங்க தூங்குற நேரத்தை தவிர மற்ற நேரங்கள் பிஸியா இருக்கணும்னு நினைச்சிட்டீங்கன்னா பின்மாற்றத்துல நீங்க இருக்க மாட்டீங்க. இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் இன்னைக்கு பின்மாற்றத்தினுடைய படியிலே காலடி எடுத்து வைக்கிறதுக்கு வேற எந்த காரணமும் இல்லைங்க. நீங்க சும்மா இருந்ததுதான் காரணம், சும்மா இருந்ததுதான் காரணம். ஸோ இன்றைக்கு ஒரு தீர்மானத்தோடு இந்த இடத்தை விட்டு கடந்து போங்க. ஆண்டவரே, நான் ஒரு நிமிஷத்தை கூட என் வாழ்க்கையில வீணடிக்க மாட்டேன். உண்மைதான் பாஸ்டர், நீங்க சொல்றது உண்மைதான். நான் என்னைக்கு வேலை இல்லாம இருந்தனோ, என்னைக்கு வீட்டுல தனியா இருந்தனோ, என்னைக்கு மொட்டை மாடியில தனியா இருந்தனோ, என்னைக்கு அந்த இடத்துல தனியா போனேனோ, அன்னைக்கு தான் எனக்கு இந்த பிசாசு பிடிச்சிருச்சு. அன்னைக்கு தான் இந்த மாதிரி நான் யோசிச்சேன், அன்னைக்கு தான் தப்பு பண்ணேன், அன்னைக்கு தான் பாவத்துல விழுந்தேன், அன்னைக்கு தான் இச்சை எனக்கு வந்துருச்சு. நான் பிஸியா இருக்கிற வரைக்கும் வரவே இல்லை பாஸ்டர். எஸ் எஸ், உங்களுக்காக நான் ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். நாளைய தினத்துல மிக முக்கியமான செய்தி உங்களோட பேசுவேன். இந்த பின்மாற்றத்தினுடைய விளைவுகள், அது மிக அவசியமான ஒரு செய்தி. இது நிறைய வாலிபர்களுக்கு நீங்க அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நம்ம எல்லாரும் அப்படியே தேவ சமூகத்துல நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே, நான் ஒரு நாளும் ஒரு நாளும் பின்மாற்றத்துக்குள்ள போயிடக்கூடாதுப்பா. முன்பு செய்து வந்ததை திரும்ப நான் செய்யறதற்கு நான் விருப்பப்படுறேன், திரும்ப செய்யறதற்கு நான் விருப்பப்படுறேன். ஆண்டவரே, என்கிட்ட பேசுங்கப்பா, என்கிட்ட பேசுங்கப்பா. நான் எதையுமே மறைக்கிறதுக்கு எதுவுமே இல்லப்பா. ஹல்லேலூயா.